திமுகவின் தலைவர் தமிழகத்தின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லி சென்றதற்கு முக்கிய காரணம் தமிழ்நாட்டுக்கான நிதி பெறுவதற்காக அல்ல, தன்னுடைய மகன் உதயநிதியை ஈடியிடம் இருந்து காப்பாற்றுவதற்காக என்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஒரு புறம் அறிக்கை வெளியிட, இன்னொரு புகர் புறம் வந்து பாத்தீங்கன்னா சரணடைந்த ஸ்டாலின் என்று இந்திய அளவில் ட்ரெண்ட் செய்து வருகிறார்கள் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள். ரெண்டு பக்கம் மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி திமுகவை லெப்ட்லயும் ரைட்லயும் விட்டு வெளு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோ தொகுப்புல முழுசா பார்க்க போறோம். என்னடா அணில அணில்களை வச்சு நீ பொல பொலன்னு பொழப்பியே, இன்னைக்கு என்னடா அணில்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. இந்த வீடியோவுடைய முடிவுல தான் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் விட்ட அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட வந்து படிச்சு சொல்ல போறேன். குடும்ப சுயநல சுயநலத்திற்காக தமிழக மானத்தை அடகு வைத்து ஒன்றிய பாஜக அரசிடம் நான் பணிந்து தலை வணங்கி அடைக்கலம் புகுந்த திமுக தலைமை அப்படின்னு சொல்லி தலைப்புல வந்து அறிக்கை விட்டிருக்கிறாரு விஜய் அவர்கள். தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாட்டில் மாநிலத்தை ஆளுகின்ற ஊழல் கபடதாரி, ஆஹ் கபடதாரியா உம் கலக்குங்க அண்ணா, கபடதாரி திமுக அரசியல் எதிரி என்றும் ஒன்றியத்தை ஆளுகின்ற பிளவுவாத பாஜக கொள்கை எதிரி என்றும் அறிவித்திருந்தோம். ஆட்சியில் இருக்கும் இவ்விரு கட்சிகளின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை தொடர்ந்து சுட்டிக்காட்டி வருகிறோம். அதிமுக பாஜக இடையே பழைய கூட்டணி மீண்டும் புதுப்பிக்கப்பட்ட போதே திமுகவிற்கும் பாஜகவிற்கும் உள்ள மறைமுக கூட்டணி பற்றியும் நாம் தெரிவித்திருந்தோம். அதே போல் ஊழல் செய்தவர் மீது நடவடிக்கை பாயும் போது உடனடியாக அவர் டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டால் அவர் எந்த ஊழலையும் செய்யாதவர் போல அனைத்தும் மறைக்கப்படும் என்பதையும் தெரிவித்திருந்தோம். அதையும் நிரூபிப்பது போல அமைச்சர்கள் பலரை தொடர்ந்து தற்போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் டெல்லி பயணம் அமைந்துள்ளது என்று சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஜய் அவர்கள், டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் கடந்த மார்ச் மாதம் அமலாக்கத்துறை நடத்திய ரெய்டை தொடர்ந்து சமீபத்தில் டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் மற்றும் திமுக தலைமையின் குடும்ப உறுப்பினர்களுக்கு நெருப்ப நெருக்கமானவர்களின் இடங்களில் ரெய்டு நடத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே டாஸ்மாக் மீதான அமலாக்கத்துறை விவா விசாரணைக்கு தடை கேட்டு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்து இடைக்கால தடையையும் பெற்றுள்ளது. எனினும் இது நிரந்தர தடை இல்ல என்பதால் எங்கே போய் பேசினால் வேலைக்கு ஆகுமோ அங்கே போய் பேச வேண்டும் என்று மு க ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுத்து டெல்லி பயணம் மேற்கொண்டதாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அறிக்கையில் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சென்ற ஆண்டு இதே நிதி அயோக்கிய கூட்டம் கடந்த ஆண்டு வந்து போகாம புறக்கணிச்ச மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த ஆண்டு மட்டும் ஏன் போனாரு அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காரு. கேரள முதலமைச்சர்லாம் போல, ஒரு நா மூணு நாலு முதலமைச்சர்கள் போகல.
போன வருஷம் இவரும் போல, மு க ஸ்டாலின் அவர்களும் போல, இந்த வருஷம் ஏன் போனாரு அப்படிங்கிறத கேட்டிருக்காரு. என்றைக்கு இருந்தாலும் அமலாக்கத்துறை நடவடிக்கை வந்து காலை சுற்றும் பாம்பு என்பதை உணர்ந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆயிரம் கோடி ஊழல் தோண்டி எடுக்கப்பட்டதால் நம் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆபத்து வந்துவிடும் என்ற அச்சத்தில் இந்த முறை நிதி ஆயோக் கூட்டத்துக்கு காரணம் கூட்டத்தை காரணமாக வைத்து டெல்லி டெல்லி சென்றுள்ளார். பிரதமரையும் தனியாக சந்தித்திருக்கிறார். இன்றிரவு பத்து மணி அளவில் தோட்டத்தில் என்னை சந்திக்கவும், தீபாவளி பரிசு காத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சரும் பிரதமரும் சந்திச்சுக்கிட்டாங்களா? ஐயோ, அவர் முதலமைச்சரு, இவர் பிரதமர், ரெண்டு பேரும் சந்திச்சு சந்திச்சுக்கிறாங்க. சரி ரைட்டு. ஆனா இதுல ஒரு லாஜிக் இருக்கு. எப்பவும் இல்லாம இப்ப போயிருக்கிறாருன்னா தாம் பையன் மாட்டிருக்கிறாரு, உதயநிதி மாட்டிருக்கிறாரு, அதனால வேற வழி இல்ல, நம்ம வந்து அவங்களுக்கு கொஞ்சம் இணங்கி போய் தான் ஆகணும் அப்படிங்கிறதுல உண்மை இருக்கு. உருப்படியான அறிக்கை நீ விட்டதுலயே எனக்கு தெரிஞ்சு உருப்படியான அறிக்கைன்னா இதுதான். இதை வந்து நீ அறிக்கையா விடுறதுக்கு பதிலா கொஞ்சம் பேசியிருந்தானா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பிரஸ் எல்லாம் மீடியாவெல்லாம் கூப்பிட்டு வச்சு பாருங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய லட்சணத்தை பாருங்க, அவர் தலைவர் எப்படி என்ன பண்றாருன்னு பாருங்க, பையனோட நண்பர்கள் எல்லாம் அமலாக்கத்துறை ரயில்ல மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தேன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். நீ இன்னும் அறிக்கையா தானே விட்டுக்கிட்டு இருக்க, என்னன்னே நீனு. சரி, விட்ட அறிக்கையாவது நம்ம முழுசா படிச்சு சொல்லுவோம், மக்கள் தெரிஞ்சு கொள்ளட்டும். அது மட்டுமன்றி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தங்களிடம் தஞ்சம் அடைந்துதான் அடையத்தான் வருகிறார் என்பது தெரிந்து தெரிந்ததும் திமுகவை அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக எதிர்ப்பது உண்மையெனில் பாஜகவால் எப்படி இவர்களை கொஞ்சி குழாவி கொஞ்சி குழாவி வரவேற்க இயலும்? நாம் ஏற்கனவே சொன்னது போல இதுதான் இவர்கள் இருவருக்கும் உள்ள மறைமுக கூட்டணி அஹ் கூட்டணியின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அண்ணன் நம்ம அண்ணன் சீமான் இருக்கிறாருல, அவரு எப்பயோ சொல்லிட்டாரு, காங்கிரஸோட நேரடி நல்ல கூட்டணி, பாஜகவோட கள்ள கூட்டணி அப்படின்னு சொல்லி நம்ம சீமான் அண்ணன் ஏற்கனவே ஏகப்பட்ட தடவை விமர்சிச்சிருக்கிறாரு. நீங்க புதுசா இந்த இடத்துல ஒண்ணும் சொல்லல, ஏற்கனவே சீமான் அண்ணன் சொன்னதுதான் சொல்றீங்க. அஹ் இது சாதாரண நிகழ்வு போல தோற்றம் கொண்டாலும் கொண்டதாக காட்டப்பட்டுள்ளது. ஆனால் திமுக பாஜக இடையிலான மறைமுக கூட்டு மறைமுக கூட்டும் பேர அரசியலும் வெளிச்சத்திற்கு வந்துவிட்டதையே இது காட்டுகிறது. இதுவே இதன் பின் இருக்கும் மிகப்பெரிய உண்மை. ஆஹ் ரைட், அருமையா பே அறிக்கையெல்லாம் விட்டுருக்கீங்க, சூப்பரா. அது எழுதி கொடுத்தவனா பாராட்டும். எனக்கு தெரிஞ்சு விஜய் அண்ணாவுக்கு வந்து அந்த அளவுக்கு இல்லை, இதை எவனோ ஒருத்தன் கீழ இருந்து இந்த அறிக்கையை வந்து ரெடி பண்றவன் வந்து சூப்பரா ரெடி பண்ணியிருக்கிறான், நல்லா எழுதியிருக்கீங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு பலூன் விடுவது, ஆஹ் அதுக்கப்புறம் ஆட்சி ஆளும் கட்சியாக இருக்கும்போது கைகுலுக்கி காலில் விழுவதும் தான்.
அட பாவிகளா, காலில் விழுவதும் தான் இந்த கபட நாடக திமுக தலைமையின் பித்தலாட்ட அரசியல். வெள்ளை கொடி காட்டுறது. அதாவது எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா பலூன், கருப்பு பலூன் பறக்க விடுவாங்க. ஆளுங்கட்சியா இருந்து அவங்க டெல்லியில இருந்து சென்னைக்கு வரும்போது ஏர்போர்ட்டுக்கு போய் வெள்ளை கொடை பிடிப்பாங்க. ஸோ இதை அதை வந்து சொல்லியிருந்திருக்கலாம், அது இன்னும் பெட்டரா இருந்திருக்கும். திடீரென இந்த வருடம் மட்டும் செல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் மன்றத்தில் தோல்வி உறுதி என்பது திமுகவுக்கு தெரிந்துவிட்டது. அதனால் நேர்முக கூட்டு மறைமுக கூட்டணி என்று ஒன்றியத்தை ஆளும் பிளவுவாத பாஜகவிற்கு சமரசம் வீசியாவது இனி தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறது. இப்படி இருமாப்பு கணக்குகளை கணக்குகளை போடுபவர்களுக்கு எம் தமிழ்நாட்டு மக்கள் தக்க பாடத்தை புகட்ட தயாராகிவிட்டார்கள் என்பதை நினைவூட்ட விரும்புகிறேன். எல்லாம் நல்லா தான் இருக்கு, அறிக்கையெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆஹ் நீ இதை வந்து ஒரு மீடியாவை கூட்டு வச்சு பேசியிருந்தானா இன்னும் நல்லா இருந்திருக்குமேனே, இன்னும் உன்னை பாராட்டி இருப்போமேனே. ஆஹ் அறிக்கை மட்டுமே விட்டுட்டு இருக்கிற என்ன மாதிரி மேட்ரு இதெல்லாம்? நீ இந்த வரிகள் எல்லாம் நீ வந்து மீடியா முன்னாடி பேசியிருந்தேன்னா அது எவ்வளவு ஒரு வைரலா இருந்திருக்கும், எப்படி ட்ரெண்டிங்ல வந்திருக்கும். ட்ரெண்டிங்னு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆஹ் சரண்டரான ஸ்டாலின், சரணடைந்த ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி இந்திய அளவுல ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு சரணடைஞ்சது சரணடைகிறதுங்கிற வார்த்தையை கேட்டாலே கையை ஆட்டோமேட்டிக்கா கட்டிட்டேன் பாத்தீங்களா? இந்த கை கட்டினது ஞாபகத்துல இருக்குதா? ஆஹ் கட்டினீங்க ஞாபகத்துல இருக்கா? உங்களை தாண்டா தற்கொலை அணில்களா, உங்க அண்ணன் கையை கட்டிட்டு ஒரு வீடியோ ஒண்ணு போட்டாரு, ஞாபகத்துல இருக்கா? தலைவா இஷ்யூ, ஆஹ் அவனியாபுரம் நாடகம், ஹரிச்சந்திர மகாராஜா அப்படிங்கிற மாதிரி தலைவா பட பிரச்சனை, டைம் டு லீடு, ஜெயலலிதா அம்மா ஞாபகத்துக்கு இருக்கா? கையை கட்டிட்டு வீடியோ போட்டு சரணடைகிறத பத்தி யாரு பேசுறதுன்னு நாட்டுல ஒரு விவஸ்தை இல்லாம போயிருச்சு. அஹ் ஜெயலலிதா அம்மாவோட காலில் விழுந்து தலைவா படத்தை ரிலீஸ் பண்ண உங்க அண்ணன், அது உங்க அண்ணனோட தொண்டர்களா இருந்துட்டு நீங்க சரணடைகிறத பத்தி பேசுறீங்க. சரி ரைட்டு, நம்ம அதுக்காக திமுக ஆதரவு கிடையாது. திமுக அவர்களுடைய நிலைப்பாட்டுல நம்ம எதிராக தான் இருக்கிறோம். ஆஹ் அவர் வந்து தன்னுடைய மகனை காப்பாத்துறதுக்கு தான் டெல்லி போனாருங்கிறதுல எனக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனா சரணடைகிறத பத்தி நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்காடா? நீங்க போய் அதிமுக வந்து அம்மாட்ட சரணடைஞ்சதானடா நீங்க வந்து தலைவா படத்தை ரிலீஸ் பண்ணீங்க. நீங்கெல்லாம் சரணடைகிறத பத்தி பேசலாமான்ற கேள்வி இயல்பாகவே உள்ளுக்குள்ள இருந்து அப்படியே வருது. இதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அஹ் மக்களே, நீங்க இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த அறிக்கையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.